தகுதி இருக்கா இல்லையான்னு தெரியல. நிச்சயம் வந்து காமராஜர் ஆட்சியை யாராலும் கொடுக்க முடியாது. பெருந்தலைவர் காமராஜர் விமான நிலையம் மெட்ரோ என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று இன்றைய வந்து தமிழக முதல்வர் கூட காந்திக்கு போய் மாலை போடுறாரு, காமராஜருக்கு வந்து மாலை போடுறதுக்கு வர்றதில்லை. சரத்குமார், விஜயகாந்த் இவங்க எல்லாராலையுமே ஜெயிக்க முடியும். கமலஹாசன் இவங்களை யாராலையுமே ஜெயிக்க முடியல. விஜயால ஜெயிக்க முடியுமா?
சொல்லுங்க அண்ணாச்சி, காமராஜருடைய நினைவு தினம்.
பெருந்தலைவர் காமராஜர்களுடைய ஐம்பதாவது நாள் நினைவை தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாக போற்றுகிறோம். தமிழகத்தில் தூய்மையான, நேர்மையான, சிறந்த பொற்கால ஆட்சியை கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர்களுடைய நினைவு நாளுக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் நினைவஞ்சலி புகழ் வணக்கம் செலுத்தி வருகிறார்கள். அதாவது சென்னையில் மெட்ரோ ரயில் நிலையங்களில் முன்னாள் முதல்வருடைய பெயர்கள் சூட்டப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு ஆலந்தூர் அறிஞர் அண்ணா ஆலந்தூர் மெட்ரோ என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. கோயம்பேட்டிற்கு புரட்சி தலைவி ஜெயலலிதா கோயம்பேடு மெட்ரோ என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. சென்ட்ரலுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் சென்ட்ரல் ரயில் நிலையம் என்று மெட்ரோ ரயில் நிலையம் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்திலே ஒன்பது ஆண்டு கால பொற்காட்சியை கொடுத்த பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய பெயர் சூட்டப்படவில்லை. சென்னை விமான நிலையத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. சென்னை விமான நிலைய மெட்ரோ நிலையத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் விமான நிலையம் மெட்ரோ என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து கோரிக்கையை சொல்லி வருகிறோம். எங்களுடைய கோரிக்கையை தமிழக அரசு, மத்திய அரசு, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மெட்ரோ செயல்பாட்டில் இருக்குது. அதனால் இருவரும் இணைந்து பெருந்தலைவர் காமராஜர் ஐயா பேட்டை பெயரை சூட்ட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இப்போ காமராஜருடைய ஆட்சி அமைப்போம்னு சொல்றவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
காமராஜர் ஆட்சி வந்து யாரும் அமைக்க முடியாது. ஒரு சூரியன், ஒரு சந்திரன், ஒரே ஒரு காமராஜர் தான். காமராஜர் வழியில் பயணம் செய்வோம். காமராஜர் ஆ ஆட்சியில் செய்த நல்லதை செய்வதற்கு முயற்சி செய்வேன்னா சொல்லிக்கிடலாம். காமராஜர் ஆட்சியை செய்வதற்கு தற்போதைய அரசியல்வாதிகள் யாருக்கும் அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கா இல்லையான்னு தெரியல. நிச்சயம் வந்து காமராஜர் ஆட்சியை யாராலும் கொடுக்க முடியாது.
திரு உதயநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, தவெக கட்சி விஜய் வந்து பெரியாருக்கு வந்து மரியாதை செலுத்தினார். அப்படிங்கிறபோது பெரியாரை தொடாமல் கட்சி ஆரம்பிக்க முடியாதுன்னு சொன்னார் தமிழகத்தில். இப்போ வந்து காமராஜருக்கு வந்து எந்த ஒரு இது வரைக்கும் நினைவு வந்து எதுவும் படுத்தல யாரு? நடிகர் விஜய். இது எப்படி பார்க்குறீங்க?
நடிகர் விஜய் வந்து காமராஜர் பிறந்த நாளுடைய அவர் வந்து மாலை நேர டியூஷன் சென்டர்கள்லாம் அவருடைய மன்ற சார்பாகவே நடத்தினார். அதை முதல் தடவை பண்ணார். அவங்க முதல்ல அவங்க வெளியிட்ட லோகோவில் மூன்று தலைவர்கள் படங்கள் இடம்பெற்றிருந்தது. அவர்களுடைய வரலாறுகள் படிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அம்பேத்கர், பெரியார், காமராஜர் இவருடைய வரலாறுகளையும் நாம் படிக்க வேண்டும், மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும்லாம் சொல்லியிருந்தார். அவர் இன்றைக்கி வரல அப்படிங்கிறது காரணம் அவருக்கு தான், அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். அவர் வரல அப்படின்னா அது வந்து அவருக்கு தான் அவருக்கு தான் மைனஸே தவிர இப்போ காமராஜருடைய புகழுக்கு ஒன்றும் குறைந்து விட போகிறது இல்லை. இன்றைய வந்து தமிழக முதல்வர் கூட காந்திக்கு போய் மாலை போடுறாரு, காமராஜருக்கு வந்து மாலை போடுறதுக்கு வர்றதில்லை. ஆனால் தீரன் சின்னமலையுடைய நினைவு தினம், பிறந்தநாள் விழா ரெண்டுக்கும் காலையில் எட்டரை மணிக்கெலாம் போய் முதல்வர் அங்கே போய் நிற்கிறாரு. காமராஜர் ஐயாவுடைய இதுக்கு முதல்வர் உள்ளிட்டவர்கள் வராதது வந்து அவ அவங்க வராததற்கு நாங்கள் வந்து நன்றி சொல்கிறோம். ஏன்னா காமராஜர் நினைவிடத்துக்கு வந்து அவங்களுக்கு மரியாதை செலுத்துறதுக்கான தகுதியோ அல்லது இதோ இருக்கான்னு தெரியலை.
இன்னொரு விஷயம், பெருந்தலைவர் காமராஜர் பெயர் வைக்கணும்னு சொன்னீங்க மெட்ரோவுக்கு. ஆனால் வெறும் வந்து காமராஜ் டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னல் தான் வச்சுருக்காங்க, அதில் ஒரு மரியாதையே இல்லையே.
இல்லை, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் விபி சிங் ஆட்சி காலத்தில் இருந்தது அப்படியே வச்சுருக்காங்க. இப்போ அறிஞர் அண்ணா ஆலந்தூர் மெட்ரோ தானே வச்சுருக்காங்க. அதே மாதிரி சென்னை மெட்ரோ நிலையத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் விமான நிலைய மெட்ரோன்னு சொல்லி பெயர் சூட்டணுங்கிறத எங்களுடைய கோரிக்கை. நிச்சயம் சூட்டுவாங்க நம்புகிறோம். அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம்.
தமிழகத்தில் பூரண விலக்கு, அதாவது மது விலக்குக்காக திருமாவளவன் அவர்கள் வந்து மாநாடு நடத்துகிறாரு. இந்த மாநாடு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மது ஒழிக்கிற மாநாட்டுக்கு வந்து மதுவை விற்கிறவங்களே வந்து ஸ்பான்சர் அப்படிங்கிற போது அது எப்படி பார்க்குறதுனே தெரியல. அதுதான் சும்மா கண் துடைப்பு நாடகம், அரசியலுக்காக ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. அது பண்ணட்டும், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அரசியல் அவ்வளோதான்.
இதில் வந்து முக்கியத்துவமாக வந்து முதல்வரும் வந்து குரல் கொடுக்குறாங்க.
இல்லை அதுதானே, சாராயத்தை விற்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு, கூட்டணியில் இருக்க கட்சிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு சாராயத்தை விற்கக்கூடாது, மதுவை எதிர்க்கணும், மதுவை அழிக்கணும்னு சொல்கிறது வந்து நகைச்சுவையாக இருக்குது.
இந்த நேரத்தில் வந்து நடிகர் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தவெகவுடைய மாநாடு வந்து அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வந்து நடத்துகிறாரு. இந்த மாநாடு எப்படி பாருங்க? அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து காமராஜர் வந்து ஒரு நடிகர் இல்லை, பெரியார் நடிகர் இல்லை தான். ஆனால் இப்போ வந்து எல்லாம் முதல்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நடிகர்களாக வராங்க. இவருடைய கனவு பலிக்குமா விஜய்?
கனவு பலிக்குமா பலிக்காதுன்னு அவர் உழைக்கிறத பொறுத்து இருக்குது, அவருடைய செயல்பாடுகளை பொறுத்துல இருக்குது, மக்கள்கிட்ட அவர் கொண்டு போகிற திட்டங்களை பொறுத்து இருக்குது. அது அவர் என்ன செய்கிறான்றது நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நடிகரில் வெற்றி பெற்ற நடிகர்னு பார்த்தா எம்ஜிஆர் அவர்கள், அவர் திமுகலேருந்து தொடர்ந்து வந்து ஜெயிச்சார். அதே சிவாஜியாலேயே ஜெயிக்க முடியலை. அதுக்கப்புறம் அந்த நடிகர்கள் நிறைய பேர், சரத்குமார், விஜயகாந்த், இவங்க எல்லாராலையுமே ஜெயிக்க முடியும். கமலஹாசன், இவங்களை யாராலையுமே ஜெயிக்க முடியல. விஜயால் ஜெயிக்க முடியுமா முடியலன்னு சொல்லி அவருடைய செயல் திட்டங்கள், மாநாடு முடிவில் அவருடைய கொள்கைகள், அந்த மாதிரி விஷயங்கள் தானே தெரியும். மக்கள்கிட்ட வரவேற்பு பெற அளவுக்கு அவர் செயல்படுவாரான்றது பொறுத்து இருந்தாலும் பார்க்க முடியும். அவர் இப்போ தான் சும்மா ஆரம்பிச்சிருக்காரு.
அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம அதை பற்றி சொல்ல முடியும்.
உங்களுடைய கொள்கை இது கோரிக்கைகள் நிறைய முதல்வர்கிட்ட வச்சிருப்பீங்க, அது எப்படி நிறைவேறிச்சு? இப்போ துணை முதல்வராக வந்து உதயநிதி அவர்கள் வந்து வந்திருக்காங்க, செயல்படுமா?
அதாவது நாடார் சங்க கோரிக்கைகள் வந்து பல கோரிக்கைகளை வந்து முன்னாள் முதல்வர்கள் கலைஞர் கருணாநிதியாக இருக்கட்டும், செல்வி ஜெயலலிதாவாக இருக்கட்டும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், இப்படி பல்வேறு தலைவர்கள் நிறைவேற்றி வச்சிருக்காங்க. நிறைவேற்றாத கோரிக்கைகளும் இருக்கிறது. இவங்க எப்படி செயல்படுவாங்கன்னு சொல்லி நம்ம என்னோட கோரிக்கை வச்சதுக்கப்புறம் தான் தெரியும்.
நன்றிகள்.
நன்றி.